வெந்த வெற்பின் விரவினை வென்றவன், கந்த மாமலர் காவிரி தந்தவன், செந்தமிழ் அகத்தியன் சேவடி போற்றுவோம். எல்லாம் வல்ல அகத்திய பெருமானுடைய திருவருளாலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான இருபத்தி மூன்றாம் ஆண்டு குருபூஜை விழாவிலே வருகை தந்திருக்கின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே அகத்தியர் ஞானபீடம் பெருமிதம் கொள்கிறது. பல்வேறு பகுதிகளிலே இருந்து இந்த அடியேனையும் சிறப்பு சேர்ப்பதற்காக மேடையிலே வீற்றிருந்து அலங்கரித்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற அன்பு சார்ந்த சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமை கொள்கிறது. அற்புதமான இந்த நிகழ்விற்கு துறவியர் பெருமக்கள் எல்லாம் வந்து இந்த விழாவை சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற அவருடைய பொன்னார் பாதங்களை தொட்டு வணங்கி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. அன்பு பெருமக்களே, இன்றைய நல்ல நாளிலே ஏனடா இந்த அகத்தியருக்கு இந்த விழா, ஏன் இந்த விழா, எதற்காக இந்த விழா, இந்த விழா நடத்துவதனாலே நமக்கு என்ன சிறப்பு கிடைக்கிறது அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கலாம். ஆனால் அழகாக சொல்லுவான் பாரதி, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது மின்னாடே, முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே, சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி மறைந்தது மின்னாடே, சிந்தையில் வைத்து போற்றேனே என்று சொல்லுவதைப் போல எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்த இந்த பாரத தேசம், ஏனடா இந்த தேசத்திற்கு பெருமை என்று கேட்டால் அழகாக சொல்லுவார்கள், செத்தவர் தம்மை எழுப்பி தருகின்ற சித்தர்கள் பிறந்த நாடு என்று சொல்லுவார். ஏனென்று சொன்னால் இந்த இந்தியாவிலே தான் ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் யோகிகளும் அவதாரம் செய்து மனிதானி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வியலை சொன்ன ஒரு உன்னத தேசம் இந்த பாரத தேசம். அதனாலதான் ஞானிக்கு முக்தி கொடு, ஞானிகளை போற்றுகிற தேசமாக இந்த தேசம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் வாழ்ந்த நாடு. இந்த மன்னர்கள் எல்லாம் யாரை கண்டு மண்டியிட்டார்கள் தெரியுமா? ஞானியை சித்தனை போற்றினார். மதுரையிலே ஒரு மீனாட்சி அம்மன் கோவிலை கட்டியிருக்கிறான் பாண்டிய மன்னன் என்று சொன்னால் அவன் யாரை வழிபட்டான் என்று சொன்னால் அங்கே ராமதேவரை வழிபட்டான். தஞ்சையிலே ஓங்கி உயர்ந்திருக்கிற அற்புதமான தஞ்சை பெரிய கோவிலை பார்க்கிற போது யார் நினைவுக்கு வருகிறார் என்று சொன்னால் அங்கே கரூர் சித்தனுடைய நினைவுக்கு வருகிறது. இப்படி எங்கெல்லாம் ஆலயங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு சித்தன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் இந்த சித்தனுக்குத்தான் என்ன சிறப்பு? யாரடா இந்த சித்தன் என்று நீங்கள் ஆயிரம் கேள்விகள் கேட்கலாம். சித்தம் தெளிந்தவன் சித்தனா? சித்தத்தை தன்னுள்ளே கண்டு தெளிந்தவன் சித்தனா? வாழையை பூசித்தவன் சித்தனா? இல்லை சித்த வைத்தியம் செய்பவன் சித்தனா? இல்லை யோகத்தை எரித்தவன் சித்தனா? சாத்திரங்களை சுட்டெரித்தவன் சித்தனா? இல்லை, இல்லையடா, யோக சமாதி அடைந்தவன் தான் சித்தனா என்று ஆயிரம் கேள்விகள் கேட்டாலும் கூட யாரடா இந்த சித்தன் என்றுடைய சிந்தனைக்கு என்ன தெரிகிறது தெரியுமா? சித்தனுக்கும் பக்தனுக்கும் ஆயிரம் ஆயிரம் வித்தியாசங்கள் உண்டு. யார் சித்தன் என்று சொன்னால் கடவுளை காண முற்பட்டவன் பக்தன், கடவுளை தன்னுள்ளே கண்டு தெளிந்தவன் சித்தன். காலத்திற்கு உட்பட்டவன் பக்தன், காலத்தை வென்றவன் சித்தன். மரணத்தை அடைந்தவன் பக்தன், மரணத்தை வென்றவன் சித்தன். இப்படிப்பட்ட சித்தனுக்கு தான் எத்தனை எத்தனை சிறப்புகள் ஐயா. அந்த சித்தனுக்கு தான் இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம் அன்பு பெருமக்களே. யாரடா சித்தன் என்று கேட்டால் எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி சாதி குல வேற்றுமைகளை கடந்து எங்கும் நிறைந்த பரம்பொருளை தன்னுள்ளே கண்டு தெளிந்தவன் தான் சித்தன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மாமுனி அகத்தியனுக்கு இன்றைக்கு விழா எடுக்கிறோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் அன்பு பெருமக்களே. நினைச்சு பாருங்க, அமெரிக்காவிலே ஒரு ஞானி இல்லை, ரஷ்யாவிலே ஒரு ஞானி இல்லை, ஜப்பானிலே ஒரு சித்தன் இல்லை, என் பாரத தேசத்திலே வந்து பாருங்களடா, ஆயிரம் ஆயிரம் ஞானிகள் எல்லாம் வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கிற ஒரு உன்னத தேசம் பாரத தேசம் என்று சொன்னார். அமெரிக்காவிலே இருக்கிறவன் ஒருவன் சொல்லுகிறான், என்ன சொல்லுகிறான் தெரியுமா? சொர்க்கம் எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று தேடுகிறீர்களே, சொர்க்கம் எங்கே இருக்கிறது தெரியுமா? அதோ என் சுட்டு விரலை சுட்டி காட்டுகிறேன், பாரத தேசம் இருக்கிறதே அதுதானடா சொர்க்க பூமி என்று சொன்னால் ஏன் இந்த சொர்க்க பூமிக்கு சிறப்பு? அதனாலதான் விவேகானந்தன் அமெரிக்காவிலே இருந்து வந்தவுடனே இந்த பாரத மண்ணை தொட்டு வணங்கினார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட புண்ணிய பூமியிலே நாமெல்லாம் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட பெருமை நினைச்சு பாருங்க. இன்றைக்கு எத்தனை எத்தனை கஷ்டம், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை தேடுகிற மனிதா, முதலிலே இறைவனுடைய அருளை தேடு என்று சொன்ன ஞானிகள் வாழ்ந்த மன்னடா இந்த மண். இந்தியாவிலே தானடா தெய்வங்கள் எல்லாம் மனிதர்களாக வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்று மேலை நாட்டான் சொல்லுகிறார் என்று சொன்னார். இங்கே ராமன் வாழ்ந்து காட்டினான், முருகன் வாழ்ந்து காட்டினான், கிருஷ்ணன் வாழ்ந்து காட்டினான் என்று சொன்னால் ஞானிகளுக்கு எத்தனை சிறப்பு. அதனாலதான் இன்றைக்கு அற்புதமான நம்முடைய ஞானியாக இருக்கிற முரு அகத்தியனுக்கு இன்றைக்கு விழா எடுக்கிறோம் என்று சொன்னால் முக்காலத்தையும் உணர்கின்ற ஆற்றல் சித்தனுக்கு மட்டும்தாங்க இருக்குது. ஏன் தெரியுமா நான் சொல்றேன்? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இன்னைக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கருவிகள் வந்துருச்சுங்க, விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வந்திருக்குதுங்க. உள்ளங்கையிலே உலகத்தை பார்க்கின்ற அளவிற்கு கருவிகள் வளர்ந்திருந்தாலும் கூட மனிதனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கிறதா என்று கேட்டால் நிம்மதி இல்லையே, ஆனந்தம் இல்லையே, கஷ்டம் இருக்கிறது. ஓடுகிறான் ஓடுகிறான், பொருளை தேடுகிறான் தேடுகிறான், நிம்மதி எங்கே எங்கே என்று ஓடுகிறான் என்று சொன்னால் மனிதனுக்கு நிம்மதி எங்கே கிடைக்கும் தெரியுமா? பொருள்ல மட்டும் இல்லைங்க, இறைவனுடைய அருள் வேண்டும், சித்தனுடைய அருளாசி வேண்டும், அகத்தியனுடைய கடைக்கண் பார்வை வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்திலே கடல் கடந்து துபாயில இருந்து, சவுத் ஆப்பிரிக்காவில இருந்து, மலேசியாவில இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து ஸ்ரீராம, இப்படி பல்வேறு பகுதிகளில் இருந்து கூட அகத்தியனுடைய அருளை பெறுவதற்காக நாம் எல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடி இருக்கிறோம் என்று சொன்னால் சித்தனை போற்றுங்கள். அழகாக சொல்லுவான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு கர்ம வினை இருக்கு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு பாவ மூட்டையை சேர்த்து வச்சிருப்போம், ஏதோ ஒரு ஜென்மத்துல ஒரு தப்பு செஞ்சிருப்போம். அதுவெல்லாம் போக வேண்டும் என்று சொன்னால் போற்றினால் உனது வினை அகலும் அப்பா, போற்றினால் பூரணமும் கூட பேசும், போற்றினால் பூரணத்தில் சித்தனாவா என்று அகத்தியர் சொல்லுகிறார் என்று சொன்னால் யாரை போற்ற வேண்டும்? என் அப்பன் அகத்தியனை போற்றுங்கள், அகத்தியனுடைய நாமத்தை சொல்லுங்கள், அகத்தியர் உனக்கு வழிகாட்டுவார் என்று சொன்னார்கள். அதனால தாங்க இந்த காலகட்டத்திலே கோவிலை கட்டியவன் சித்தன். எத்தனை கோயில்கள், ஒவ்வொரு கோயிலையும் சித்தன் தாங்க கட்டினா. உடம்பே கோயில் என்று சொன்னவனும் சித்தன். சிந்திச்சு பாருங்க, அறிவியலோடு ஆன்மீகத்தையும் விஞ்ஞானத்தோடு விஞ்ஞானத்தையும் கலந்து தருகின்ற ஆற்றல் சித்தனுக்கு மட்டுமே இருக்கின்ற காரணத்தினாலே தான் இன்னைக்கு சிதம்பரத்தில் இருக்கிற கோயிலை பார்க்கிற போது ஒரு மனுஷன் இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சு விடுறான். அதனால அந்த கோயில் மேல பதிக்கப்பட்டிருக்கிற ஓட்டினுடைய எண்ணிக்கை இருபத்தோராயிரத்தி அறநூறு. அங்க ஆணி அடிச்சிருக்காங்க பத்தியா, அந்த ஓடுகளை எல்லாம் சேர்ப்பதற்கு அது எத்தனை தெரியுமா? எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள். ஏன் தெரியுமா? ஒரு மனிதன் உடம்பிலே இருக்கின்ற நரம்புகள் எழுபத்தி ரெண்டாயிரம் என்பதை குறிப்பதற்காக எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கிறது. அஞ்சு படிக்கட்டு வச்சிருக்கு. என்ன தெரியுமா? மனித உடம்பு ஐந்து பஞ்சபூதங்களால் ஆனது என்பதை உலகத்திற்கு சொல்லுவதற்காக ஐந்து படிக்கட்டுகளை வைத்து உடம்பே கோவிலடா, கோயில் தானடா உடம்பு என்று மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு சொன்னது ஞானிகளும் மகான்களும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஞானிக்குத்தான் எத்தனை சிறப்பு என்று சிந்தித்து பாருங்கள். அதனாலதான் ஞானி ஒன்றென்று சொல்லுவதும் வழிபாட்டு முறைகளாகட்டும் நாம் வழிபடுகின்ற செயல்களாகட்டும் அத்துணையிலுமே அர்த்தம் பொதிந்ததாக இருந்தது. அன்பு பெருமக்களே, ஏன் தெரியுமா சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு குழந்தை இல்லை, என்ன சொல்லுவான் தெரியுமா? அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுத்திட்டு வாடா புள்ள பிறக்குமா. நீங்க நினைக்கலாம், அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுத்தினா எப்படிடா புள்ள பிறக்கும் கேட்கலாம். ஏன் தெரியுமா? சித்தன் சொன்னான், அரச மரத்திலே இருந்து வருகிற ஒரு காற்றிலே மெலட்டோன் என்கின்ற ஒரு திரவம் சுரக்கிறது. அது உன்னுடைய கர்ப்பப்பையிலே இருக்கிற கிருமிகளை எல்லாம் தூக்கி எறிகிறது. எப்ப கர்ப்பப்பை சுத்தமாகுதோ அப்ப புள்ள பிறக்கணும். அதைத்தான் வேம்ப சொன்னா நச்சுக்கள் அகற்றப்படும் அந்த வேப்பமர காத்துல இருந்துங்கிறதுக்காகத்தான் அறிவியலோடு ஆன்மீகத்தோடு ஞானி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக ஞானி திகழ்ந்திருக்கிறார் அன்பு பெருமக்களே. அதனாலதான் அன்புரிய பெருமக்களே, இன்றைக்கு எல்லா வகையிலும் நாம் செய்கின்ற அத்துணை செயல்களிலும் ஞானி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். செய்கிற அத்துணையிலும் ஒவ்வொரு சித்தனும் இருந்திருக்கான். நம்பிக்கை வேணுங்க நமக்கு. முதல்ல என்ன நம்பிக்கை? இந்த அகத்தியர் ஞானபீடத்திற்கு வந்திருக்கோம், அகத்தியரை கையெடுத்து கும்பிடுறோம், ஞானியினுடைய ஒரு பேச்சை நாம கேட்கிறோம். பேசாத நாளெல்லாம் பிறவா நாள் என்று அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருத்தர் சொன்னார். ஒரு விஷயம், உலக விஷயம், டிவி விஷயம் இன்னைக்கு வந்துருச்சு. ஒன்பது மணி ஆச்சுன்னா பிக் பாஸ்ன்னு ஒன்று, ஊரில் இருக்கிற குப்பையெல்லாம் அதில் தெரியுது. இப்படியெல்லாம் மனிதனை மிருகமாக்க, தீய செயல்களை அவனை தடம் மாறுவதற்கும் தடம் மாறுவதற்கும் தடுமாறுவதற்கும் ஆயிரம் ஆயிரம் புறவைக்கருவிகள் வந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே மனிதனை புனிதனாக்க, மனிதனை மனிதனாக்க, மனிதனை தெய்வமாக்க நம்முடைய ஞானிகள் எல்லாம் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சி தான் அத்துணை சித்தர்கள் எழுதிய நூல்கள் என்று சொன்னால் நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஞானி நமக்கு சொல்லி தந்திருக்கிறான் அன்பு பெருமக்களே. அதனாலதான் அழகா சொன்னா, நம்பிக்கை வேணுடா, நீ ஒரு சித்தன் மேல பற்று வை, அவன் உன்னை எப்படி கொண்டு போவான்னு நினைச்சு பாருங்க. இங்க மேலே உட்காந்துருக்கிற அத்தனை பேருக்கும் நான் சொல்ல வேண்டாம், அகத்தியரை பத்தி கேட்டா அவங்க சொல்லுவாங்க பாருங்க, கதகதையா என் வாழ்க்கையில எத்தனையெல்லாம் நடந்தது என்று. சென்ற ஆண்டு மலேசியாவிலே ஒரு அன்பருக்கு குழந்தை வேண்டும்னு கேட்டேன். இந்த வருஷம் பிறண்டு பிறந்து ரெண்டு மாசமே ஆன குழந்தைய எடுத்துக்கிட்டு அகத்தியர் மன்னருக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு குழந்தையை அகத்திய பெருமான் அருளாலே கிடைத்திருக்கிறது அன்பு பெருமக்களே. இப்படி ஒன்றும் இல்லை, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அத்தனையும் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஆகையினாலே நம்புக கடவுளை, நம்புக கடவுளை, செத்த பிறகு உயிர்கள் சேருவது எங்கே தெரியும் வரை நீ தெய்வத்தை நம்பு என்று சொன்னானே கவியரசு, அந்த நம்பிக்கை வேண்டுமடா. மனிதனுக்கு நம்பிக்கை, அதாவது யானைக்கு பலம் தும்பிக்கை, மனிதனுக்கு பலம் நம்பிக்கை என்று சொன்னால் நம்புக, அகத்தியன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அகத்தியன் நம்மோட வருவாங்க, எல்லளவும் சந்தேகமில்லை. கருணையின் வடிவமாக சித்தர்கள் இருக்கிறார்கள். ஐயோ, நாம நினைக்கிறோம் காலையில எத்தனை சித்தர் பேரை சொன்னோம், நினைக்கும் போது சொல்லுவாரு, எங்கோ ஒரு பிள்ளை என்னுடைய நாமத்தை சொல்லுகிறானே என்று சித்தர்கள் அத்துணை பேரும் திரும்பி பார்க்கிறார். இதை நான் சொல்லல, அகத்தியர் சொல்லுகிறார்கள். சித்தர் நூலதனை தொட்ட போது முற்றென சூழ்ந்து நிற்போம், சிறிதழுக்கு கண்டாலும் விலகி போவோம்.
ஒரு பிள்ளை கூப்பிட்டுச்சுன்னா ஐயோ எங்கோ ஒரு பிள்ளை என் பேரை சொல்லுதே, அவனுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சித்தர்கள் திரும்பி பார்ப்பாங்களாம். சிறிது அழுக்கு நம்ம உடம்புல மனசுல களவு, பொய், திருட்டு, வஞ்சனை, சூது, இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் நம்ம சிறிது அழுக்கு நம்ம உடம்புல இருந்தாலும் சீ இவன் வேண்டான்னு நினைச்சு ஒதுங்கி போய்வார்களாம். அதனாலதான் மனிதனை மனதை சிறப்பாக வைக்க, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே என்று சொன்னால் மனதை தூய்மையாக வைத்துக்கொள் என்று அத்துணை ஞானிகளும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அட்டாங்க யோகத்துல என்னங்க, முதல்ல நியமத்தையும் நியமத்தையும் முதல்ல நீ கடைபிடி, அதுக்கப்புறம் ஆசனத்துக்கும் பிரத்யாகாரத்துக்கும் தாரணைக்கு நீ போலாண்டான்னா முதல் மனம் அது செம்மையாக இருந்தால் அத்துணை சித்தர்களும் வருவார்கள். ஏன் தெரியுமா சொல்லுகிறேன், ஞானிகள் எப்போதும் கருணையின் வடிவமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஞானி இருந்தான், அந்த ஞானி யாருகிட்டையும் போய் சாப்பாடு கொடுன்னு கேட்க மாட்டாரு. நாலு நாளா பசியா கிடக்கிறாரு, அப்படியே முகமெல்லாம் வாடி போய் உக்காந்துருக்காரு. ஒரு ஒரு அம்மா கொண்டு வந்து காஞ்சு போன ஒரு சப்பாத்தியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த தொட்டு பார்க்குறாரு அந்த ஞானி, காஞ்சு போய் வர வரன்னு இருக்குது, சாப்பிட முடியல. பார்த்தாரு, சரி நம்மக்கிட்ட கொஞ்சம் வெண்ணெய் இருக்குது, அதையாவது தடவி சாப்பிடலான்னு கையில் எடுக்கிறதுக்குள்ள ஒரு நாய் வந்து அதை பிடுங்கிட்டு போயிடுச்சு. இவர் நாலு நாள் பட்னியா இருந்தாருன்னா அந்த நாய் பத்து நாள் பட்னியா இருந்திருக்கும் போல இருக்குது. இப்ப இந்த நாய் பிடுங்கிட்டு போனதை பார்த்துட்டு இந்த துறவி ஞானி நாயை துரத்திக்கிட்டே போறாரு. ஊர்ல பார்க்கறவனெல்லாம் சொல்றான், இந்த நாய்கிட்ட இருக்கிற சப்பாத்தியை இந்த ஞானி தேடிட்டு ஓடுறான் பாரு, என்ன மனுஷங்கயா அப்படின்னு பேசினாங்க. இந்த ஞானி சொன்னான், ஐயா ஐயா தப்பா நினைக்காதீங்க, அந்த நாய்கிட்ட இருக்கிறத பிடுங்கிறதுக்காக நான் போகல, அந்த காய்ந்து போன சப்பாத்தி இருக்கிறதே சாப்பிட கஷ்டமா இருக்கும், என்கிட்ட கொஞ்சம் வெண்ணெய் இருக்குது, அதை தடவி கொடுத்தா அந்த நாய் சிரமம் இல்லாத சாப்பிடுவேங்கிறதுக்காகத்தான் அதை வாங்குறதுக்கு போனேன்னு சொன்னான்னா, ஒரு நாய் கூட சிரமப்படக்கூடாது என்று நினைக்கிறானே அவன்தான் ஞானி என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஞானியை இந்த தேசம் பெற்றிருக்கிறது. அதனாலதான் விவேகானந்தன் சொன்னான், தெரு கோடியிலே ஒரு நாய் பசியோடு இருக்குமானால் அதற்கும் உணவிடுவதான என்னுடைய சனாதன தர்மம் என்று சொன்னான் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஞானியை இந்த தேசம் பெற்றிருக்கிறது அன்பு பெருமக்களே. அதனால சித்தர்களை போற்றுங்கள், ஞானிகளை வணங்குங்கள். இருநூத்தி முப்பத்தோரு சித்தர் பேரை நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கேன். எந்த சித்திரம் நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, உங்களுக்கு போகரை பிடிக்கும், ஒருத்தருக்கு கடுவெளி சித்திரை பிடிக்கும், ஒருத்தருக்கு அகத்தியரை பிடிக்கும், ஒருத்தருக்கு சட்டநாதரை பிடிக்கும், ஒருத்தருக்கு கொங்கணரை பிடிக்கும். எந்த சித்தரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, உளமாற போற்றுங்கள், மனதார வழிபடுங்கள், நிச்சயம் அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். ஏன் என்று சொன்னால் ஞானிகள் எப்போதுமே நமக்கு கஷ்டத்தை தரமாட்டாங்க. நாம நினைக்கிறோம், ஏண்டா நான் ஒரு வருஷம் சாமி கும்பிடுறேன், ஆனாலும் கூட எனக்கு இந்த கஷ்டம் விடலையே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஞானிகள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இவன் நிறைய பாவ மூட்டையை சேர்த்து வச்சிருக்கிறான், கொஞ்சமாவது குறையிட்டும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்து கூட நம்முடைய வினையை தீர்க்கிறார்கள் என்று சொன்னால் நாம தான் நினச்சிக்கிறோம் தப்பா, ஞானி நம்மளை கலி கவனிக்கவில்லையே, நமக்கு அருள்வாளிக்கவில்லையே என்று. உண்மையிலே அதுவல்லங்க, சித்தர்களும் ஞானிகளும் எவ்வளவோ விஷயங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். வாழ்கின்ற காலத்திலே மனிதனாக பிறந்திருக்கிற நீ நல்லதை செய்யி, தர்மத்தை செய்யி, நீ எப்போ சேர்த்து வச்ச கஷ்டங்கள் கூட தீர வேண்டும் என்று சொன்னால் வாழுகின்ற காலங்களிலே நல்லவனாக வாழ்வதற்கான வாய்ப்பை ஞானிகள் நமக்கு தந்திருக்கிறார்கள். அழகாக சொல்லுவான் பட்டுக்கோட்டை, சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் உத்தமர்தாம் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தான் படித்தீர்கள், என்ன பண்ணி கிழித்தீர்கள் என்று கேட்டார் என்று சொன்னால் இந்த உலகத்திலே ஞானிகள் அத்துணை நூல்களை எழுதி வைத்தார்கள். நாம் அதை படிக்கிறோமா? இல்லை படித்த மாதிரி நடந்துக்கிறோமா? அதை பற்றி சிந்திக்கிறோமா? இல்லைங்க. ஏன் என்று சொன்னால் உலகம் என்கின்ற மாயைக்குள்ளே நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற நமக்கு வாழ்வதற்கான வழியை ஞானிகள் வகுத்து தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அவற்றை பின்பற்ற வேணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு அற்புதமான இந்த யாகம் நடக்கிறது. இந்த யாகம் ஏன் நடக்குதுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் சிந்திச்சு பார்க்கலாம். யாகம் செய்யாத முனிவர்கள் இல்லை, சித்தர்கள் இல்லை, யோகிகள் இல்லை, ஞானிகள் இல்லை. எல்லா இடத்துலையும் யாகம் பண்ணாங்க. ஏன் யாகம் பண்ணுறான்னா இந்த வெட்ட வெளி தூய்மையாக வேண்டும், மந்திர அலைகள் மூலமாக நம்முடைய வாழ்க்கை சுபிட்சம் பெற வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லை, இந்த வெட்ட வெளிதானடா தெய்வம் என்று ஞானிகள் நினைத்தார்கள். அதனால தான் வெட்ட வெளியில நம்முடைய குருநாதர் யாகத்தை வச்சாரு. நம்முடைய சனாதன தர்மத்திலே தானடா மண்ணும் தெய்வம், பெண்ணும் தெய்வம், நாயும் தெய்வம், பசுவும் தெய்வம், குரங்கும் தெய்வம், நந்தியும் தெய்வம், எறும்பும் தெய்வம் என்று எல்லாவற்றையும் தெய்வமா வச்சு பார்த்தாரா எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறார் என்ற ஒப்பற்ற தத்துவத்தை உலகத்திற்கு சொன்னவர்கள் ஞானிகள்ங்க. அதனாலதான் வள்ளல் பெருமான் சொல்லுகிறார், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டினுடைய திறவுகோல் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் கொல்லான் புலால் மறுத்தானே எல்லா உயிர்களும் தோழுனா வள்ளுவன். இவர் சொன்னாரு, பட்டினத்தார் சொன்னாரு, மண்ணு மண்ணுயிரை கொன்று வதைத்துண்டு வாழாமல் தன்னுயிர் போல் கருதி தவம் முடிப்பது எக்காலனார் பட்டினத்தாரு. அது மட்டும் இல்லை, இவரு சொல்றாரு என்ன தெரியுமா, வள்ளல் பெருமானு எந்த உயிர்களையும் கொல்லாதடா, அதுக்குள்ளே ஜீவன் இருக்கிறான் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார் என்று சொன்னால், ஞானிகள் எல்லா இடங்களிலும் வாழ்விற்குரிய வழியை காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஞானியை போற்ற வேண்டும். போகாமல் படைத்தவன் தான் ஞானிவாதம். மண்ணுக்குள்ள போகாம இருக்கிறவன் தாங்க ஞானிவாதன். பூசிப்பான் சிரசில் வைத்து புவனம் காத்தான். யார் பூசிப்பாரு? சிவபெருமானே ஒரு ஞானியை தலையில வச்சு பூசிப்பான். தாகமாய் ஞானியவன் நினைத்ததெல்லாம், ஒரு ஞானி என்ன நினைக்கிறானோ அதை தலையினால் சுமந்து வந்து தருவோன் பாரு. தலையில சுமந்துட்டு வந்து தருவான். யார் தெரியுமா? புவனமெல்லாம் எரித்தோன் தானும் என்று சொன்னால் புவனத்தை எரிக்கின்ற அற்புதமான சிவபெருமானே ஞானியை போற்றுகிறான் என்று சொன்னால் அந்த ஞானிக்கு சிறப்பு செய்கின்ற இந்த நேரத்திலே இந்த துறவியர் பெருமக்களை நாம் போற்ற வேண்டும். ஏன் தெரியுமா? துறவிங்கிறது சாதாரண விஷயம் அல்லங்க. விரக்தியில் வருவதல்ல துறவு. குறுகலான அன்பினுடைய விட்டத்தை அகலமாக்குவதே துறவு. அப்படிப்பட்ட நான் உண்டு, என் மனைவி உண்டு, என் பிள்ளைகள் சின்னதா இருந்ததை உலக உயிர்களை எல்லாம் நேசிக்க வேண்டும் என்ற அன்பை பெருக்குகின்ற ஒரு உத்வேகம்தான் துறவியாக இங்கே அமர்ந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த துறவியை போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய குருமார்கள் எல்லாம் இந்த அருமையான வஸ்திரதானத்தையும் மகேஸ்வர பூஜையும் நமக்கு தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அத்துணை ஞானிகளையும் நாம் போற்ற வேண்டும். இந்த நேரத்திலே ஒன்றை சொல்லி நிறைவு பண்ணுகிறேன். என்ன என்று சொன்னால், இந்த வெட்ட வெளி யாகத்திலே தான் தெய்வங்கள் எல்லாம் எழுந்தருளும் என்ற காரணத்தினாலே ஞானி சொன்னதைப் போல கலினால் செய்த தேவரும் கட்டையால் செய்த தேவரும் மண்ணினால் செய்த தேவரும் மட்டையால் செய்த தேவரும் வெட்ட வெளி என்று ஒன்றுமில்லை என்று சொல்கிறார் என்று சொன்னால் வெட்ட வெளியிலே தெய்வங்கள் உலா வருகின்றது. அதனாலதான் ஆவதும் பரத்துள்ளே, அழிவதும் பரத்துள்ளே, போவதும் பரத்துள்ளே, புகுவதும் பரத்துள்ளே, யாவரும் பரத்துள்ளே, யாரும் அப்பரத்துள்ளே என்று சொல்கிறார் என்று சொன்னால் பரம் என்ற அந்த வெட்ட வெளிக்குள்ளே தான் அத்துணை சக்திகளும் இருக்கிறது என்று சொன்னால் மிக ஆயிரத்தி ஐநூறு கருவிகளை கண்டுபிடித்த ஆல்வா எடிசன் சொல்லுகிறான், எப்படியா இவ்வளவு கருவிகளை உன்னால செய்ய முடிஞ்சதுன்னு கேட்டா அதற்கு ஆல்வா எடிசன் சொன்னான், இந்த வெட்ட வெளிக்குள்ளே இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அளப்பரிய சக்திகள் புதைந்து கிடக்கிறது, என் மூளையை பயன்படுத்தினேன், சாதிக்க முடிந்தது என்று சொன்னால் இந்த வெட்ட வெளிக்குள்ள மிகப்பெரிய சக்திகள் இருக்கிறது. இந்த வெட்ட வெளி யாகத்திலே நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். அன்பு பெருமக்களே, இது சர்வதோஷ நிவாரண யாகம் என்று ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகல, என் பிள்ளைக்கு நாற்பது வயசாச்சு, இன்னும் திருமணமே நடக்கலன்னு ஒரு தாய் புலம்புகிறாள் என்று சொன்னால் அவர்கள் சுயம்பராகலா பார்வதி யாகம் செய்ய வேண்டும். ஒருவனுக்கு எல்லா பிரச்சனையும் தடையாவே இருந்துட்டு இருக்குது, அவனை சரியாகணும்னா கணபதி ஹோமம் பண்ண வேண்டும். ஒருவனுக்கு வாழ்நாள் பூரா வியாதியா இருந்துட்டு இருக்குது, அவன் என்ன செய்யணும்? தன்வந்திரி யாகம் செய்யணும். இன்னும் ஒருத்தருக்கு எதிரி தொல்லை என்ன செய்யணும்? சத்ரு சம்ஹார யாகம் பண்ணணும். பிள்ளை சூனியம் ஏவல்னு கஷ்டப்படுறானா சூழ்நிலை பிரத்திங்கரா யாகம் செய்ய வேண்டும். ஒருவனுக்கு செல்வம் வர வேண்டும் என்று சொன்னால் மகாலட்சுமி யாகம் பண்ண வேண்டும். இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு யாகம் பண்ண முடியாது. நாம் எல்லாம் ஏழையாக இருக்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் சேர்ந்து ஒரு யாகத்தை சர்வதோஷ நிவாரண யாகமாக அகத்தியர் ஞானபீடம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அன்பு பெருமக்களே, உலகம் உய்ய வேண்டும், வந்திருக்கிற மக்கள் அகத்தியருடைய அருள் பெருளை பெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கூடியிருக்கிற அத்துணை பேரும் மனசுல என்ன வச்சிருக்கிறீங்களோ அத்துணை நல்ல காரியங்களும் நிறைவேற வேண்டும் என்று அகத்தியர் பெருமானிடத்திலே உங்களுடைய கோரிக்கை அவர் உங்கள் சார்பாக நான் வைத்து, நீங்கள் அத்துணை பேரும் சிறப்பாக நீண்ட ஆயுள் நிறை செல்வம் ஓங்கு புகழ் உயர்ந்த ஞானமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த நேரத்திலே அருமையாக கவியரசு சொல்வதை போல, ஆழ்கடலில் போட்டாலும் அக்கினியில் இட்டாலும் அழியாத மேனி வேண்டும், அடுநோய்கள் பலகூடி உயிர்வாதை செய்தாலும் உழையாத நெஞ்சம் வேண்டும், உச்சத்தில் இருந்து கீழே விழுந்தாலும் உழையாத மனம் வேண்டும், பால்வெளியில் தூங்கி பசியோடு இருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும், பயமாக தோன்றுவதை நயமாக மாற்றுகின்ற பலமான அறிவு வேண்டும். அந்த பலமான அறிவை தருகின்ற ஆற்றல் என் ஐயன் அகத்திய பெருமானுக்கு இருக்கிறது. அவருடைய பாதகமலங்களை பற்றி பிடிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு அகத்திய பெருமானுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.
அருமை அருமை. நமது மாதாஜி நம்மளை எல்லாத்தையும் ஒரு சித்தர் உலகத்துக்கே கூட்டு போய் கூட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வு நம்ம எல்லாத்துக்கும் ஏற்படுது. மிக்க நன்றி மாதாஜி.